தாலியில் உள்ள மூன்று முடிச்சில் இவ்வளவு விஷயங்கள் ஒளிந்திருக்கிறதா? வியக்க வைக்கும் மாங்கல்ய சூத்திரம். மணம் என்பது ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும், அதாவது ஆண் பெண் என இருபாலரும் இணைந்து இல்லறம் நடத்த பெறும் ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம் தான் திருமணமாகும். திருமணம் என்பது பல்வேறு சடங்குகள், மரபுகள் மற்றும் நம்பிக்கை நிறைந்தது. திருமணத்தில் செய்யப்படும் ஒவ்வொரு சடங்குக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. சில சடங்குகள் எதற்காக ஏன் செய்யப்படுகின்றன என்று நம்மில் சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நம் முன்னோர்கள் ஒவ்வொரு சடங்குகளையும் ஏதோ ஒரு அர்த்தத்துடன் தான் நடைமுறையில் வைத்திருந்தார்கள். திருமணம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான வாழ்க்கை பந்தம். இந்தியாவில் பல்வேறுபட்ட இனத்தவர்கள் உள்ளனர். ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள இந்துக்கள் வெவ்வேறு விதத்தில் திருமண சடங்கை செய்கின்றனர். நம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திருமணத்தில் பல சடங்குகள் இருந்தாலும் மணமகளுக்கு மணமகன் தாலி கட்டுவதுதான் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்து மத சாஸ்திரத்தின்படி திருமணத்தில் ஒவ்வொரு சடங்கிலும் ஒவ்வொரு அர்த்தம் உள்ளது. மாங்கல்யம் தந்துனானே என்ற மந்திரம் சொல்லி மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டுகிறார். அந்த மந்திரத்தின் பொருள்தான் நாம் மங்கள சூத்திரமாக சொல்கிறோம். நான் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி உனக்கு அணிவிக்கிறேன். சௌபாகியவதியே, நீ 100 ஆண்டுகள் சுமங்கலியாக சுகமாக வாழ்ந்திருப்பாயாக என்பதே இதன் அர்த்தம். இப்படி சொல்லி போடப்படும் மூன்று முடிச்சுகள் மூன்று விதமாக சொல்லப்படுகிறது. கணவர்தானே மூன்று முடிச்சுகளை போட வேண்டும், அது ஏன் ஒரு முடிச்சை மட்டும் கணவர் போடுகிறார்கள் என்றால், அந்த பெண் கணவருக்கு மட்டும் சொந்தமானவள் இல்லை என்றும் கணவர் சார்ந்த அவரின் வீட்டில் உள்ளவர்களுக்கும் சொந்தமானவள், பொறுப்பானவள் என்பதற்காகத்தான் இப்படி மூன்று முடிச்சுகள் போடப்படுகிறது. தாலி கட்டும் போது போடப்படுகின்ற மூன்று முடிச்சானது விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம் என்னும் மூன்று நிலைகளை குறிக்கிறது. ஒரு பெண் இந்த மூன்று நிலைகளிலும் தெய்வீக உணர்வுடன் இருக்க வேண்டும். அந்த பெண்ணின் எண்ணம், செயல், சொல் தூய்மையாக இருக்க வேண்டும். கடவுள் பக்தி, குடும்ப பெரியவர்களிடம் மரியாதை, கணவன் மீது அன்பு ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. முதல் முடிச்சுக்கு அர்த்தம் என்னவென்றால், தங்களுக்கு பிறக்க போகும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கவும், சிறந்த அறிவாளியாக திகழவும், படைத்த பிரம்மாவையும் ஞானத்தை கொடுக்கும் சரஸ்வதி தேவியையும் வணங்கி முதல் முடிச்சு போடப்படுகிறது. குழந்தை ஆரோக்கியமாக அறிவாளியாக பிறந்தாலும் அந்த குழந்தை பிறருக்கு உதவி செய்யவும், நல்ல குணங்களோடு இருக்கவும், செல்வ செழிப்புடன் வாழவும், காக்கும் கடவுளான திருமாலையும் செல்வங்களை அள்ளித்தரும் லட்சுமி தேவியையும் வணங்கி இரண்டாவது முடிச்சு போடப்படுகிறது. நாட்டில் நடக்கும் அக்கிரமங்களை தட்டி கேட்கவும், அநீதிகளை எதிர்க்கவும், அக்கிரமங்கள் தலை தூக்கும் முன்பே அவற்றை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவும் துணிச்சல் வேண்டும் என்பதற்காக சிவபெருமானையும் வீரத்திற்கு அடையாளமாக திகழும் பார்வதி தேவியையும் வணங்கி மூன்றாவது முடிச்சு போடப்படுகிறது. இது மட்டுமின்றி தெய்வம், பெற்றோர், கணவன் மூவரையும் அவள் மதிக்கவும், திரிசூரண சுத்தியாக மனம், வாக்கு, உடல் இவற்றின் புனிதத்தோடு திருமண பந்தத்தை காக்கவும் மற்றும் முக்காலமும் உணர்ந்து இல்லற தர்மத்தை பேணவும் இந்த மூன்று முடிச்சுகள் அடையாளமாக திகழ்கின்றன. இப்படி மூன்று முடிச்சில் அனைத்தையும் பொறுப்புடன் சுமந்து அந்த வீட்டில் ஒரு மகாலட்சுமியாக அடுத்து வரும் வாரிசுகளுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக விளங்கி நற்பெயர் வாழ்வாங்கு வாழவே இந்த மூன்று முடிச்சானது போடப்படுகிறது.